ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவழியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்போ காப்போ. பதஞ்சலி டிவி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, ஆசனம் செய்வோம், ஆரோக்கியமாய் வாழ்வோம், முத்திரைகள் செய்வோம், மாத்திரைகள் தவிர்ப்போம். நாம் பலவிதமான யோகாசனங்கள், முத்திரைகள், மூச்சு பயிற்சி, பிராணாயாமம் போன்ற கலைகளை எளிமைப்படுத்தி நம்ம இந்த காணொலி மூலமாக கொடுத்துக்கிட்டே வர்றோம். இப்போ இன்றைக்கு நம்ம ஒரு அற்புதமான ஒரு பயிற்சி பார்க்க போகிறோம். ஒரு மந்திரம், அந்த மந்திரத்தை சரியாக உச்சரித்தால் உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளுக்கும் நல்ல பிராண ஆற்றல் கிடைக்கும். ஒவ்வொரு உறுப்புகளும் மிகச் சிறப்பாக இயங்கும். நாளமில்லா சுரப்பிகள் சிறப்பாக இயங்கும். உடலில் ஏற்பட்ட குறைபாடுகள் அனைத்துமே நீக்கக்கூடிய ஒரு அற்புதமான மந்திரம். மனம் அமைதி கிடைக்கும், மனம் சாந்தமாகும், மன அழுத்தம் நீங்கும். எல்லாவற்றிற்கும் மேலாக இந்த உடலுக்குள் இருக்கக்கூடிய அற்புதமான ஆற்றல், அந்த உயிர் ஆற்றல், உயிர் சக்தியை உணர முடியும். இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய அற்புதமான ஆற்றலையும் அற்புதமான சக்தியையும் உணர முடியும். இன்றைக்கு பலவிதமான நோய்களினால் மனிதர்கள் உடல் ரீதியாக மனோ ரீதியாக கஷ்டப்பட்டு இருக்காங்க. அப்ப அந்த உடல் சம்பந்தப்பட்ட அனைத்து பிரச்சனைகளுக்குமே ஒரு மந்திரம் நமக்கு அற்புத பலனை கொடுக்கக்கூடியது. தலை முதல் கால் வரை சுகர் கட்டுக்கோப்புக்கு வரும். இதய துடிப்பு சீராக இருக்கும், இரத்த அழுத்தம் சீராக இருக்கும், மூட்டு வலி, கழுத்து வலி, இடுப்பு வலி, அல்சர் போன்ற பிரச்சனைகள் வராமல் வருமுன் தடுப்போம், வருமுன் காப்போம் அப்படிங்க அற்புதமான ஆற்றல் இந்த மந்திரத்தில் இருக்கின்றது. அது என்ன மந்திரம்? அதுதான் ஓம். இந்த ஓம் அப்படிங்க மந்திரம் உயிரோட்டமுள்ள மந்திரம். எந்த ஒரு போற்றி படித்தாலும் நீங்க பார்க்கலாம், அந்த போற்றிக்கு முன்பாக ஓம் கணபதியே நமக அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அந்த ஓம் தான் உயிரை கொடுக்கின்றது. இந்த ஓம் மந்திரம் பிரபஞ்சம் முழுக்க இயங்கிக் கொண்டிருக்கின்றது. நமது உடலுக்குள்ளும் அநாகத ஒலியாக ஓம்கார ஒலி ஒலித்து கொண்டே இருக்கின்றது. அந்த ஓமிலிருந்து வரக்கூடிய ஒளி கதிர்கள் தான் பிராண ஆற்றலாக நமக்கு சக்தி கொடுத்து கொண்டே இருக்கின்றது. அப்ப இந்த ஓம்கார மந்திரத்தை முறையாக 12 முறை காலை, மதியம், மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக எப்படி உச்சரிக்கணும் அப்படிங்கிறத பொருள் உணர்ந்து உச்சரிச்சிட்டோம் அப்படின்னா அந்த ஓம்கார அதிர்வலைகள் உடலில் இருக்கக்கூடிய நெகட்டிவ் வேவ்ஸை ஃபுல்லாக வெளியேற்றிவிடும், பாசிட்டிவ் தாட் கொடுக்கும், உடலில் இருக்கக்கூடிய எல்லா உறுப்புகளுக்கும் பிராண ஆற்றலை கொடுக்கும், உடல் ஒளிமயமாக இருக்கும், மனதில் இருக்கக்கூடிய டென்ஷன், ஸ்ட்ரெஸ் அனைத்தையும் நீக்க வல்லது.
எந்த ஒரு வியாதியும் வராமல் வருமுன் காப்போம் அப்படின்னு ஒரு தடுக்கக்கூடிய அற்புதமான மந்திரம் ஓம்கார மந்திரம். நமக்கு ஒரு கவசமாக அமைகின்றது. நீங்கள் எங்கு சென்றாலும், உங்களது அலுவலக நிமித்தமாக சொந்த காரியங்களுக்கு சென்றாலும் நமக்கு ஒரு விபத்து அந்த மாதிரி ஏற்படாமல் நமக்கு ஒரு பாசிட்டிவ் வேவ்ஸை கொடுக்கக்கூடிய அற்புதமான மந்திரம். இன்றைக்கு நிறைய இடத்துல பார்க்குறோம், ஹார்ட் அட்டாக், இதயம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, மூளை சம்பந்தப்பட்ட பிரச்சனை, அதே மாதிரி சிறுகுடல் பெருங்குடல், அஜீரண கோளாறு, இந்த மாதிரி பிரச்சனைகள் வராமல் நம்ம எல்லா உறுப்புகளுக்கும் அற்புதமான சக்தியை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான மந்திரம் ஓம் மந்திரம். மாமுனி பதஞ்சலி மகரிஷி அவர்கள் தனது யோக சூத்திரத்துல இந்த ஓம்கார மந்திரத்தினுடைய முக்கியத்துவத்தை அற்புதமாக 2-3 சூத்திரங்கள்ல அழகா வடிவமைத்து விவரித்து கூறியுள்ளார். நம்ம அவ்வளவு பெருசுக்கு போக வேண்டாம். இப்ப நம்மளை பொறுத்த மட்டும் இந்த ஓம்கார மந்திரத்தை உச்சரிச்சோம்னா நமக்கு முதல்ல உடல் ஆரோக்கியம் கிடைக்கும், உள் அமைதி கிடைக்கும், ஆத்மானந்தம் கிடைக்கும். ஒரு இல்லத்தில் இருக்கக்கூடிய அனைவரும் தினமுமே காலை மாலை இந்த ஓம்கார மந்திரத்தை உச்சரிங்க. 12 12 முறை உச்சரிங்க. உச்சரிக்கும் பொழுது உங்களது இல்லம் ஒளிமயமாகும். அந்த இல்லத்துல நெகட்டிவ் வேவ்ஸ் எல்லாம் வெளியே போயிடும். நமக்கு உடல் ஆரோக்கியம் கிடைக்கும். அந்த இல்லம் முழுக்க ஒரு அற்புதமான பாசிட்டிவ் வேவ்ஸ்ல இருக்கும். இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, நிமிர்ந்து உட்கார்ந்துக்கணும். இது சுகாசனம். இதை அர்த்த பத்மாசனம், பத்மாசனம், வஜிராசனம், இதுல ஏதாவது ஒரு ஆசனத்துல ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். தரையில் அமர முடியாதவங்க ஒரு நாற்காலியில் அமர்ந்தே காலை கிழக்கு முகமாக, மதியம் கிழக்கு முகமாக, மாலை மேற்கு முகமாக உட்காந்துக்கோங்க. அதிகாலையில பிரம்ம முகூர்த்த நேரத்துல ரொம்ப நீங்க ஏழு மணிக்கு வேண்டாம், ஒரு 4:30லேருந்து 5:30 மணிக்குள்ள ஒரு 5 விளக்கு ஏற்றிக்கோங்க. நல்ல எண்ணெயில இல்லைன்னா நெய் ஏதாவது ஒன்றில் 5 அகல் விளக்கு, மண் விளக்கு ஏற்றி கிழக்கு முகமாக அமர்ந்து அந்த 5 விளக்கை ஏற்றி வச்சுக்கோங்க. கை சின்முத்திரை இந்த மாதிரி வச்சுக்கோங்க. பெருவிரல், ஆள்காட்டி விரல் நுனி, இது சின்முத்திரை. கை மடியில் வச்சுக்கோங்க. நிமிர்ந்து உட்காந்து தலை முதல் கால் வரை மனசுனால அப்படியே ரிலாக்ஸ் பண்ணிட்டே வாங்க. தலை வெளி தசைகள்ல எந்த ஒரு டென்ஷன் இல்லை, ரிலாக்ஸ் டீப்லி. தோள்பட்டை வெளித்தசைகள் டீப்லி ரிலாக்ஸ். வலதுகை இடதுகை வெளித்தசைகள் மனசுனால டீப்பாக ரிலாக்ஸ் பண்ணுங்க. இதயத்தினுடைய வெளித்தசைகள் ரிலாக்ஸ் டீப்லி. வயிற்று வெளித்தசைகள் டீப்லி ரிலாக்ஸ். வலதுகால் இடதுகால் வெளித்தசைகள் ரிலாக்ஸ் டீப்லி. இப்போ மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க. ஒரு 5 முறை. மூச்சு உள்ளெழுக்கும் போது வயிறு வெளியே வந்துடணும். மூச்சு வெளியே விடும்போது அடிவயிறு உள்ளே போய்க்கிடணும். இப்போ ஒரு 10 வினாடி மூச்சை மட்டும் வாட்ச் பண்ணுங்க.
இப்போ ஓம்கார மந்திரத்தை உச்சரிக்க போறோம். இந்த ஓன்னு இழுக்கும்போது உங்க உணர்வு முதுகுத்தண்டனுடைய கடைசி கீழ்ப்பகுதியிலிருந்து அந்த மூச்சோட்ட மேல் நோக்கி வர மாதிரி பாவனை பண்ணிக்கிட்டே வந்து தலைக்கு மேல வந்து இம்ங்கும்போது இந்த அநாகத மையம் இந்த இடத்துல அந்த அதிர்வலைகளை நம்ம உச்சரிக்கிறோம். ஓ எவ்வளவு இழுக்கிறோமோ அதுல 1/3 இம் சொல்றோம். ரெண்டு கை சின்முத்திரை. ஓ மெதுவாக மூச்சை உள்ள இழுத்து மூச்சை வெளியே விட்டுக்கோங்க 3 டைம்ஸ். மீண்டும் ஓம் உச்சரிக்கிறேன். ஓ நல்ல 3 முறை மெதுவாக இன்ஹேல் எக்ஸேல். மீண்டும் ஓம் உச்சரிக்கிறேன். ஓ 3 முறை சின்முத்திரையில ஓன்னு இழுக்கும் பொழுது முதுகுத்தண்டனுடைய கடைசி கீழ்ப்பகுதியிலிருந்து அப்படியே மூச்சு மேல் நோக்கி வர்றது மாதிரி பாவனை பண்ணி தலைக்கு மேல வந்து அநாகதமயம் இருதயத்துல உணர்வு வைக்கிறோம். இப்ப தியான முத்திரையில ஓம்காரம் பண்ண போறோம். இடது கை கீழே வலது கை மேல இந்த 2 பெருவிரலையும் சேர்த்துக்கோங்க. இது தியான முத்திரை. கை மடியில வச்சுக்கோங்க. ஓ இப்போ இந்த மூச்சை மட்டும் அப்படியே வாட்ச் பண்ணுங்க. நீங்க பயிற்சி பண்ணும் பொழுது சின்முத்திரையில 6 முறை ஓம்காரத்தை உச்சரிச்சுக்கோங்க. தியான முத்திரையில 6 முறை ஓம்காரத்தை உச்சரிச்சுக்கோங்க. இதை காலை, மதியம், மாலை 3 வேளையும் ப்ராக்டிஸ் பண்ணலாம். மதியம் பண்ண முடியாதவங்க, அலுவலகத்தில் உள்ளவங்க காலை மாலை, காலையில் எழுந்த உடனே காலை கடன்களை முடிச்சுட்டு பல் விளக்கிட்டு சுத்தமான ஒரு வாட்டர் சாப்பிட்டுட்டு கிழக்கு முகமாக 5 விளக்கு ஏற்றி நிமிர்ந்து உட்கார்ந்து சின்முத்திரையில 6 முறை ஓம்காரம், தியான முத்திரையில 6 முறை ஓம்காரம். அதே மாதிரி மாலையும் அதே மாதிரி உச்சரிங்க. 48 நாட்கள் விடாமல் சொல்லிக்கிட்டே வாங்க. மிக அற்புதமான பலன்கள் கிடைக்கும். ஏற்கனவே நான் கூறியது போல உடல் ஒளிமயமாகும். உடல் உள்ளுறுப்புகள் எல்லா உறுப்புகளுக்கும் நல்ல பிராணசக்தி கிடைக்கும், மன அமைதி கிடைக்கும். செல்வச் செழிப்போடு ஆரோக்கியமாக ஆத்மானந்தமாக வாழலாம். தொடர்ந்து பயிலுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
பதஞ்சலி டிவியை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.